அதாவது ஐஸ்வர்யா வந்து பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்கா. என்னன்னே தெரில, திடீர்னு எனக்கு வந்து என்னை குளிக்க சொல்லி இந்த சட்டையை போட சொன்னால் போட்டேன். இப்போ மேடம் மேக்கப் மேலே மேக்கப்பாக போட்டுட்ருக்காங்க. எங்கே போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது கேட்போம் வாங்களேன். ஹலோ, என்ன பண்ணுறீங்க?
ரெடி ஆயிட்டு இருக்கேன்.
எங்கே போகிறதுக்கு?
இன்னைக்கு தான் ஃபோட்டோ ஷூட்ல.
யாருக்கு ஃபோட்டோ ஷூட்டு?
நமக்கு தான்.
நமக்கா? நல்லா பார்த்து சொல்லுங்கள், யாருக்கு ஃபோட்டோ ஷூட்டு?
நமக்கு தான்.
நல்லா சொல்லுங்கள், நல்லா யோசிச்சு சொல்லுங்கள்.
சோட்டுக்கு chottu பக்கத்துல நமக்கு.
வெக்கமா இல்ல?
chottu வந்து ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க ஃபோட்டோ chottu தான் எடுக்க வந்தாங்க. ஆனால் மேடம் என்ன என்னமோ காலிலேருந்து பயங்கரமாக ட்ரெஸ்ஸு போடுறது என்ன, மேக்கப் போடுறது என்ன,
இது என்ன தூக்கி நிக்குது?
இவங்க தான் அந்த ஃபோட்டோகிராஃபர். ஐயோ பாவம், chottu நம்பி ஃபோட்டோக்கெலாம் வந்திருக்காங்க. இவங்க பேர் நிவேதா. ஹாய் சொல்லுங்கள். ஸோ நிவேதா ஃப்ரம்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என்னோட ஸ்டுடியோ வந்து மெராக்கிள் ஸ்டுடியோ. ஸோ நாங்கள் வந்து பெட் அண்ட் family போர்ட்ரேட்ஸ் பண்ணுறோம். ஸோ இதில் வந்துட்டு பெட் போர்ட்ரேட்ஸும் வந்துடும், அவுட்டோர் செஷன், இன்டோர் செஷன், அது இல்லாமல் family யும் கவர் பண்ணி வந்துடும். அது இல்லாமல் பேபி போர்ட்ரேட்ஸ் கூட எடுக்கிறோம். ஈவெண்ட்ஸும் இது ரிலேட்டடான எல்லா ஈவெண்ட்ஸுமே நாங்கள் கவர் பண்ணிருக்கோம். ஸோ இதில் இப்போ சம்மருக்கு நாங்கள் என்ன ஸ்பெஷலாக பண்ணோம்னா லைஃப் ஸ்டைல் செஷன் பண்ணுறோம். ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வீட்லேயே உங்கள் கம்ஃபர்ட்டில் உங்கள் பெட்ஸை நாங்கள் வந்து எடுத்துருவோம். ஸோ சில பேருக்கு வந்துட்டு நிறையா கொஸ்டின்ஸ் இருக்கும், எங்கள் டாக்ஸ் அக்ரெசிவாக இருக்குது, ஸ்டுடியோ வர மாட்டாங்க, லவுடு வர மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க எல்லா கேசஸ்க்குமே எங்கள் லைஃப் ஸ்டைல் வந்து ஒரு பர்ஃபெக்டான கம்ஃபர்டபுளான ஆப்ஷனாக இருக்கும். அஃபோர்டபுள் ப்ரைஸும் நாங்கள் பண்ணி தரோம்.
ஓகே, அதாவது chottu மாதிரி சோம்பேறி நாய்ங்களே நீங்கள் எடுப்பீங்க, அப்படி தானே?
அது மட்டும் இல்லை, அவங்க வந்தோடனே பயங்கரமா இந்த மாதிரி பெட் பண்ணி ரெண்டு பேரும் உருள ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓஹோ.
அதுக்கப்புறமா தான் ஃபோட்டோ ஷூட். அதனால அது ஈஸியா இருக்கு.
அதாவது சோட்டுவையே கம்ஃபர்டபுள் சோனு கொண்டு வந்துடுறாங்க.
ஆமா, அதனால யாரை வேணாலும் கொண்டு வந்துருவாங்க.
ஓகே,
அவர் மடியை விட்டு அவர் நகர மாட்டேங்கிறாரு.
அதுதான் சும்மாவே அவர் பொண்ணுங்கன்னா நகர மாட்டார்.
வாங்க சார்.
அதுலேயும் அவர் கேமரா எடுக்க வந்திருக்காங்களா, ஃபோட்டோ எடுக்க வந்திருக்காங்களா, அதனால நகர மாட்டேங்கிறார் சார்.
நீ மட்டும் ஓகே சொன்னா இந்த கார்த்தி உன் காலடி நாய் செல்வி, உன் காலடி நாய்.
முத்தா கூட அக்காக்கு, அக்காக்கு ஒரு முத்தா கூட.
டேய் டேய் டேய், வாழு வாழு, உனக்கு என்ன?
பயப்பிடிச்சிட்டான்.
எந்திரிமா, அவங்க எந்திரிமா. பின்னாடி வா.
ஏறு ஏறு ஏறு.
இங்க வா, இங்க வா, அடி தரேன், இங்க வா. நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க. Ready, stay.
Chottu stay.
Stay, good boy, stay. Stay.
Chottu 1 2.
எங்க பாருங்க, ஐயோ ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ
இவ்வளோ சம்மர் ஆச்சே, செலவு பண்ணி ஸ்விம்மிங் பூல் கூட்டு போனா இறங்குறது கிடையாது அது உள்ள.
முருகா வடிவேலா, இந்த உடம்பு உன் உடம்புடா. சபா, என்ன கெட்ட பழக்கம். விடிஞ்சா இது ஒரு வேலை.
குளிப்போனா குளிக்க வர்றது கிடையாது. தண்ணியே மேல படக்கூடாது, ஜலுப்பு பிடிச்சிக்கும். என்ன என்னடா
நம்ம மூணு பேரும் சேர்ந்து பீச்சுக்கு போகலாமா ஐஸ்வர்யா?
ஆ
பீச்சுக்கா?
ஆ, நீ நானும் இவங்க மட்டும்.
சரி போலாம். இவ்வளோ நேரம் எழுப்ப எழுப்ப எழுந்துக்கல.
ஹலோ, நாங்கள் மட்டும் தான் போகிறோம், நீ வரல எங்கேயும். சரியா ஐஸ்வர்யா?
ம் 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 சரி.
நைஸா நீ நானும் இவங்க மட்டும்தான், அவங்க கிடையாது. அவங்க வேணாம். முதல்ல நானும் அவங்க மட்டும் ஃபஸ்ட்டு நைஸாக வெளியே போயிடலாம்.
ம் ம்
நீ பொறுமையாக அவனை வீட்டில் விட்டுட்டு அவனை தனியாக வச்சுட்டு கதவை சாத்திட்டு வந்துடுறியா?
ம் ஓகே.
ம் சரியா? நீங்கள் எதுவும் பேசாதீங்க, அமைதியாக இருங்க.
ம் ஓகே.
நம்ம போகலாம் பீச்சில்.
பா chottu பாவம்ப்பா, கூட்டு போலாம்.
chottu வேணாம் வேணாம் ஐஸ்வர்யா, அவன் வேணாம், நம்ம மட்டும் பீச்சுக்கு போகலாம்.
chottu லீஷ் எடுத்துக்கவா?
இப்போ அவனுக்கு பொய்ன்னு தெரிஞ்சிருச்சு, எவ்வளோ வேணாம், எடுக்காத, வேணாம். எதுக்கு ஐஸ்வர்யா இப்போ இந்த பேரை சொன்ன நீ? LEASH
leash
வேணாண்டி. உங்களுக்கு பீச் பிடிக்கும் தானே?
ஆ, எனக்கு பீச் பிடிக்கும்.
மண் தண்ணிலாம் பிடிக்கும் தானே? நம்ம ஆட்டம் போடலாம், ஜாலியாக பஜ்ஜி சாப்பிட்லாம் அங்கே.
பஜ்ஜி சாப்பிடலாம், குழந்தைங்களாம் இருப்பாங்க, தேவி பாட்டி கூட இருப்பாங்க.
ஆமாம், குழந்தைங்கள்லாம் இருக்கும், ஜாலியாக இருக்கும். தேவி பாட்டி எல்லாரும் சேர்ந்து போயிடலாமா?
தேவி பாட்டி வராங்களா?
பீச்சுக்கு? ஆமாம், நேராக அவங்க பீச்சுக்கு வந்துடுவாங்க. நம்ம இங்கேருந்து, ஆமாம், நம்ம இங்கேருந்து போயிடலாம்.
பீச்சுக்கா? போடு, இன்னைக்கு ஜாலி தான். கார்ல போறோமா?
காரில் ஏன் கத்துற? கத்தாத, சோட்டுக்கு தெரிய வேணாம். chottu
ஏன்னா கேமரால எடுப்படாதே, சவுண்ட் இல்லனா.
சரி, நைஸாக போய் கார் எடுத்து வெளியே வைக்கிறேன். நீங்களாம் பொறுமையாக வாங்க, சரியா?
ஆ.
போச்சுட்டுதான்.
ம் ஐஸ்வர்யா அங்கே பாரு, அங்கே பாருடா.
chottu டாடியை கேளு, உன்னை கூட்டு போ சொல்லு, கூட்டு போ சொல்லு.
நீ கிடையாது.
chottu வந்தாதாப்பா நான் வருவேன். chottu வேணும்.
சரி, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும், நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வரோம்.
தகப்பா, இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா?
நாங்கள் போயிட்டு வரோம்.
கார் மம்மி பேர்ல இருக்குடி chottu, நீ சொல்லு.
ஓ, அப்படியா விஷயம்?
நீ தர முடியாது.
எங்கே வர, எங்க வர?
ஆமாடி ஆமாடி ஆமா.
கிடையாது, நீ கிடையாது. இங்கே
சார் சவுண்ட் வரலையே சார். எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
மறுபடியும் வந்து ஷூட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில கூட்டிட்டு வந்திருக்காங்க. போர் அடிக்குது. சரி வாங்க போவோம், மறுபடியும் உள்ள போறோம். என்ன இன்னும் போட்டோ எடுக்கவே இல்லை. நான் ரெடி ஆனதெல்லாம் அப்படியே டயர்டாக வேஸ்ட்டாக போகுது. chottu மட்டும் தான் எடுத்திருக்காங்க, எடுக்க விடவும் மாட்டேங்கிறாப்புல.
உன்னை எடுக்க யாரும் வரல, chottu தான் வந்திருக்காங்க.
எடுக்கிறேன்னு என்ன வெளில கூட்டு போய் மறுபடியும் உள்ள கூட்டு வந்துட்டாங்க. இப்போ யாரும் எடுப்பீங்களா? எடுக்க மாட்டீங்களா?
கிடையாது, ஃபர்ஸ்ட் chottu, chottu தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்.
chottu தானே முதல்ல எடுத்தோம். இப்போ இவ்வளோ
இன்னும் நிறைய இருக்கு சோட்டுக்கு, நிறைய செட்டப் கெட்டப்லாம் போட வேண்டியது இருக்கு.
மம்மி எடுத்து தரேன், கொடு கொடு. உங்க டேடியை டக்கு சொல்லி இரு தரேன், இரு இரு தரேன். பைத்தியம், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? என் மூஞ்சி பாருங்க, என்னமோ வேலை பண்ணி வச்சுட்டு வந்த மாதிரி எவ்வளோ டயர்டாக இருக்கு. எடுங்க எடு, ஆ கொடுத்துட்டான். எடுங்க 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 எடுங்கன்ற.
நீ என்னத்த பாக்குறது?
திரும்பி என்னைய பாருடா.
திடீர்னு திரும்பி என்ன எடுக்கிறது?
திடீர்னு 2 நிமிஷம் சொன்னான் இங்க இருக்கும் போதே.
அதாவது நான் இப்படி இருந்தேன், நீ தின்னு ஐயா வேணாம், நீ பார்த்த எடுக்க விட்டா அப்படி போகிறதுக்கு நான் திருப்பி பார்த்து போயிட்டான். அதான் நடந்துச்சு. ப்ரூஃப் கேமரா கூட இருக்கு.
கேமரா வாடகைக்கு எடுத்து நீங்க தானே? ஆமா. கேசட்டை மறந்துட்டீங்க. இந்தாங்க.
நீங்களும் வந்து நல்லா இதில் வந்து இப்படி டேப் பண்ணி இந்த கை கீழே,
இப்படி இந்த கையா
இன்னும் க்ளோஸ் ஆகுங்க, ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகுங்க.
ஐயோ தப்பிடிக்குது.
அதுதான் நீ சொல்றது ஈஸியாக தான் இருக்கு. ஆனா நீங்க தப்பு அதை ஒத்துழைக்கணும்ல.
chottu
ஆக்சுவலி
நல்லா இருக்கு. மாமா தான் கொடுமையா இருக்கு, நாங்கெல்லாம் கொடுமையா இருக்கு. chottu நல்லா இருக்கும், போட்டோ நல்லா இருக்கும்.
நான் கூட ஃபுல்லா மறைச்சிட்டேன். எது மாதிரியோ ஏறி
அதுதான். இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு,
எடு. நீ சிரி,
இங்க பாரு, தலையில பாரு.
சிரிங்க சிரிங்க.
எங்கடா இருந்த?
கூடவே தானே இருந்தேன்.
Many hours later.
நல்லா ஆர்டர் பண்ணி கண்டதையும் தின்னு விட்டுட்டு இங்கே மல்லாந்து உட்காந்துருக்குதுங்களே. என்ன ஃபோட்டோகிராஃபர், அவ்வளோதானா ஷூட்டு?
இன்னும் ஒரு தீம் இருக்குக்கா, இவங்க எந்திரிக்கவே மாட்டாங்க.
எழுப்புங்க.
இன்னும் ரெண்டே ரெண்டு போட்டோ.
போமா காட்டுறது போட்டோ போட்டோ சொல்லி பெட்டு நிமித்தி கை காலு வலிக்குது. போமா கிட்ட போட்டோ.
ஒரே ஒரு நீங்க சிரிச்சு சிரிச்சே ஒரு போட்டோ வரல, ஒரே ஒரு போட்டோ.
நான் சிரிச்சாதான் தெரிய மாட்டேங்குது, நான் என்ன பண்றது?
எப்பா எழுந்துருங்கப்பா.
வேறு நானாவது அடி போடி, நானாவது போடலாம். இங்கே போய் டெட் பாடியை பத்தியா? நீங்க என்ன வேணா பண்ணலாம். இப்போ இப்படி தள்ளி வைக்கலாம், இப்படி தள்ளி வைக்கலாம், என்ன பண்ணாலும் ரியாக்ஷன் பண்ண மாட்டான்.
அவங்க வேற பாவம் வீட்டுக்கு போகணுமா, சீக்கிரம் எழுந்துருங்க.
வா வா வா, போதுமா? அடுத்த வரைக்கும் போதுமா போட்டோ?
பத்தாது பத்தாது.
போதுமா?
டெடிகேஷன்.
ஆ
அந்த டிடி கேஸ் எல்லாம் எனக்கு இருந்துச்சு.
அதுக்குன்னு இப்படியா? இவனை பார்த்துக்கிறதே ஒரு டென்ஷன் அப்படின்னா இவரையும் பார்த்துக்கணும், இதுல வேற உங்களையும் பார்த்துக்கணும்.
இப்ப chottu அமைதியா இருக்கா தானே பிரச்சனை?
ஆ?
chottu அமைதியா இருக்கிறது தானே பிரச்சனை?
ஆமா.
chottu பாய் போலாமா?
வா பாய் போலாம்.
போதுமா? எப்படி
இதோ வந்துட்டேன்.
ஆனா பாவி.
A few moments later.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
என்ன என்னங்க முரட்டால ஒருத்த ஓடிக்கிட்டு
ஏண்டா கையில மல்லிகை பூ சுத்தி விட்டோன்னே என்ன இடிச்சு தொலை வர நீ எப்படி?
Super.
Come on.
என்னப்பா?
A little longer than a few minutes later.
என்னதுடா இது? உன்னை வச்சுக்க சொல்லிட்டு தானே போனேன். உங்க ரெண்டு பேரையும் தானே சொல்லிட்டு போனேன் பாத்துக்கோங்கன்ட்டு.
அவன் நான் சொல்றது கேட்கவே இல்லை. ஃபுல்லா உருண்டு உருண்டு இருந்தான்.
திட்னியா நீ அந்த அக்காவை? திட்னியா நீ அவங்கள? திட்டினானா அவங்கள? திட்னியா நீ? சிரிக்காதீங்க, ஃபன்னு நினச்சிக்கோ. திட்னியா? இது என்னது இது? இப்படி இருந்தா எப்படி இது ஷூட் எடுக்கிறது? இது என்னது இது? எவ்வளோ வீடெல்லாம் நாஸ்தி பண்ணி இது என்னது இது? என்ன வேலைன்னு கேட்குறேன். நீ எனக்கு ஒன்றும் ஐஸ் வைக்க வேணாம், எடு. நீ பேட் பாய்க்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் வளர்த்த புள்ள கிடையாது. இதை தூக்கிட்டு போங்க, இங்கே ரோட்ல விடுங்க. எல்லா அட்டூழியமும் ஒரு 10 நிமிஷத்துல பண்ணி முடிச்சிருக்கேன் அவங்ககிட்ட. நீ நடிக்காதடி, நடிக்காத நீ.
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன்.
ஒரு வழியாக சோட்டுக்கான ஃபோட்டோ ஷூட்டை முடிச்சாச்சு. டயர்லேருந்து மீண்டாச்சு. ஓகே, பாவம் யார் பெற்ற பிள்ளையோ
நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
ஃபோட்டோ எடுக்க வந்து என்னை விழுங்கடா சாமின்ற மாதிரி உட்காந்துருக்காங்க.
அவங்க எல்லாமே Mr.chottu team தானே?
ஆமாம் ஆமாம், இவங்க இனிமேல் Mr.chottu team ஆகிட்டாங்க.
ஆமா ஆமா, மிஸ்டர் சோட்டுவோட போட்டோகிராஃபர் இவங்க இனிமே.
ஆமாம், இந்த அளவுக்கு பொறுமையாக chottu கூடாது. நாங்கள் கூட இவ்வளோ பொறுமையாக இருந்தது கிடையாது.
ஆமா,
அவ்வளோ பொறுமையாக உட்காந்து அவ்வளோ ஃபோட்டோஸ் எடுத்து நாங்களே வேணாங்க போதுங்கன்னு சொன்னாலும் இல்லை இல்லைன்னு சொல்லி அவனை பொறுமையாக சில் பண்ண வச்சு அதுக்கப்புறமா ஃபோட்டோ எடுத்து அது எங்களுக்கு காமிச்சு ஓகேவான்னு சொன்னதுக்கப்புறமா தான் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகுறாங்க. இப்படி ஒரு ஃபோட்டோகிராஃபர் கிடைக்குமா? கிடைக்காது. அதனால நம்ம அடிமை, அதனால தான்.
அடுத்த வாட்டி நம்மளுக்கு கிடைக்காது, அடுத்த வாட்டி எங்களுக்கும் கிடைக்காது.
ஓகே, ஸோ இப்போ என்ன கிளம்பிட்டீங்களா நீங்கள்?
அவ்வளோதான்.
இருங்க ஒரு காஃபி குடிச்சிட்டு போவோம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
3 மணி நேரத்தில் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு வந்தாங்க. காலைல 10 மணிக்கு வந்தாங்க, ராத்திரி 9 மணி ஆக போகுது. இப்போதான் முடிஞ்சிருக்கு. அதுவும் நெக்ஸ்ட் ஒரு ஷூட் வச்சுக்காங்க சொல்லியிருக்கா.
சரி சரி, அவர் இதே மாதிரி பேசிட்டே இருப்பாரு. நான் வந்து உங்களை சென்ட் ஆஃப் பண்றேன், வாங்க.
இவன் நம்மள டைம் பாஸுக்குன்னே வச்சிருக்கானோ.
chottu பயங்கரமா மிஸ் பண்ணுங்க. Okay okay okay.
Bye சொல்லு, பாய் சொல்லு.
சரி சரி விடுமா, வருவாங்க வா. நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு வருவாங்க வா.